சிவாய நம. ஏற்கனவே ஒரு 500 ஆடியோ பேசியாச்சு. இதுக்கு மேலே புதுசாக என்ன பேசுறது? நிறைய தடைகளை கடந்து சந்தித்து எல்லாருடைய மன உறுதியும் அடிவேறு ஆழம் வரைக்கும் சோதிச்சு தான் வெளியே வந்திருக்கு. யாரெல்லாம் இந்த நூலில் பங்கேற்றாங்களோ அவங்களுடைய மன உறுதியை, உடல் பலத்தை, மனோபலத்தை 100க்கு 200% சோதிச்சு தான் வெளியே வந்திருக்கு. இதில் பங்கேற்ற எல்லாருக்கும் தெரியும். சரி, முதல்ல நன்றிகள் யாருக்குன்னா, ஒவ்வொருத்தரும் நூல் எழுதுனதுக்கு நன்றின்னா, எழுத வச்சது சிவம், உள்ளே இருந்து நாம் கருவி, அவருக்கு தான் நன்றி. இந்த மாதிரி யுகந்தோறும் ஒருத்தர் வந்து உங்களுக்கான பணியை செஞ்சு போகிறது வழக்கம். அதில் இது ஒன்று. இந்த ஜடம் வந்திருக்கு, இந்த வேலையை செய்ய இருக்கு. இந்த வேலை முடிஞ்சால் இது எங்கே போகுமோ போயிடும். பன்னெடுங்காலமாக ஒடுக்கத்தில் இருந்த இதை இயக்கத்துக்கு கொண்டு வந்து உங்களுக்கு இந்த நூலை இந்த காலத்துக்கு புரியறதுக்கு ஏற்ற மாதிரி விளக்கங்களோட கொடுக்கறக்காக இது வந்திருக்கு. அது மட்டுமே பணி. பின்ன வந்த இடத்துக்கு இது திரும்பி செல்லும். பின்னே நின்று என்னே பிறவி பெறுவது, முன்னே முயல்தவம் நன்றாக செய்திலர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே. இதுக்கும் நம்முடைய பணிக்கும் ஒரு முரண்பாடும் இல்லை, ஒரு வேறுபாடும் இல்லை. திருமூல நாயனார் பெருந்தகை சமாதியை கலைச்சி ஸ்தூல உடலத்தை எடுத்துக்கிட்டு பகவான் எப்படி அவரை இந்த உலகத்துக்கு சமஸ்கிருதத்தில் இருந்த யோக சூத்திரத்தை, பதஞ்சலி சூத்திரத்தை தமிழில் கொண்டு வர பணிச்சாரோ, உடம்ப பறிக்கலைன்னா அவர் இருக்க போறது இல்லை. 3000 ஆண்டுகள் அந்த வேதனை இந்த ஸ்தூல தேகத்தில், இந்த பூ உலகில் இருக்கிற அந்த ஞானம் பெற்ற ஆன்மாக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு சுமைன்னு. அவ்வளவு தூரம் அவர் பணி செய்த பணிச்சதை ஏற்றுக்கிட்டு செய்யறதுக்கு சில காலங்கள் ஆச்சு. இந்த புத்தகத்தை 3-4 முறை செய்யவே வேண்டான்னு தூர வச்ச காலம்லாம் உண்டு. அவர் விடலை, செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி யாராலையும் அதை வந்து தொகுக்கவோ அதில் உள்ள வார்த்தைகளை புரிஞ்சுக்கவோ எல்லாம் தொன்மையான சித்தர் பாஷைகளாக இருக்குது. அதை தட்டச்சு கொண்டு கொண்டு வரவோ அவங்களால முடியல. அதை ஒவ்வொரு கட்டத்திலையும் முன்ன நின்னே செய்ய வேண்டியதாக ஆயிடுச்சு. இன்னும் 2 பாகங்கள் இருக்குது. இந்த முதல் பாகம் தேக தத்துவம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, அதாவது பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடம்பு எதால் ஆனது, அதுக்குள்ளே இருக்கிற உயிர் எப்படி இயங்குது, யோகத்தின் அடிப்படை என்ன, இந்த உடம்பும் உயிரும் யோகத்துக்கு எப்படி பயன்படுது. ஏன்னா பிறவி எடுக்காமலேயே ஆன்மாவுக்கு ஞானமும் முக்தியும் வாச்சிரும்னா உருவத்துக்கு யாரும் வர தேவையில்லை. அருவ நிலையிலேயே பிறவி எடுத்துக்கும். உருவத்துக்கு வந்து இந்த ஸ்தூல காரண இந்திரியங்களை உலகத்தை அனுபவிச்சு அதன் மூலமா அனுபவம் பெற்று அறிவு தெளிஞ்சு பிறகு ஞானம் பெற்று தான் யார் என்று உணர்ந்து அடுத்து படைச்சவனை தேடி போறது ஆன்மாவுடைய இயல்பு. இதுல பலவிதமான உலோக ஆசைகள், சஞ்சலங்கள், பற்றுக்கள் உற்பத்தியாகி அது கசந்து விரக்தியாகி கடைசியில பரமான்மாவை நோடி நிற்கும். இதை நாடி நிற்கிறதுக்கு சில நூறு ஜென்மங்கள் ஆகுது. புல்லாயி பூடாயி இதெல்லாம் சேர்த்துக்கணும். இதுல உள்ள ஒரு வாசகம் உண்டு, மானிடர்கள் முக்தி பெறுவதற்காகவே ஈஸ்வரன் கருணை கொண்டு ஈந்த இந்த உடலை நாசம் செய்வது மா பாவமாகும். இந்த உடம்பு முக்தி பெறுவதற்கான கருவி. பயாலஜிக்கலா நேச்சரில் இந்த பூமியில் நமக்கு எந்த பார்ட்டும் இல்லை. இயற்கை சுழற்சியில், உணவு சுழற்சியில் மனிதனுக்கு எந்த பங்கும் இல்லை. தாவரங்கள், அதை உண்ணக்கூடிய தாவர உண்ணிகள், அந்த தாவர உண்ணிகள் மறுபடியும் மண்ணுக்கு உணவாகும். அந்த உணவு தாவரங்களுக்கு மருக போகும். மழை பெய்யும், மறுபடியும் ஜீவர்கள் உற்பத்தி ஆகும். இதில் இந்த இயற்கை சுழற்சியில் மனுஷனுக்கு எந்த பங்கும் கிடையாது. மனிதன் பூமிக்கு வந்த காரணம் முக்தி பெறுவதற்காக மட்டுமே. இதில் இகலாபம் பற்றிக்குது, பரலாபம் மறந்து போகுது. இது 16 வயசுக்கு மேலே நம்முடைய மனம், உடல் கருவிகள், இதெல்லாம் உடல் கருவிகள் பக்குவம் மாறதுக்கே 16-20 வயசு ஆகுது. 20 வயசுக்கு மேலே தான் மனம் பக்குவப்பட ஆரம்பிக்குது. மனம் பக்குவப்பட ஆரம்பித்த பின்னாடி தான் தன்னை தாண்டி சமூகத்து மேலேயே ஒரு நல்ல அக்கறையே வருது. ஆனால் இது சில பிறவிகள் இல்லை, இப்படி பல நூறு பிறவிகள் தாண்டி தான் ஒரு ஆன்மாவுக்கு தன் அறிவு, ஆன்ம அறிவு, ஆன்ம நாட்டம் துலங்குது. அதனால் ஆன்ம நாட்டம் லேசாக துவங்குனா, ஒரு பொறியளவு உள்ள துவங்கினாலும் அதை ஊதி ஊதி ஒரு பெரும் நெருப்பா காட்டுத்தீயா மாத்திக்க வேண்டியது அவனவன் கடமை. நூல்கள் பல இருக்கு, படிக்கலாம். செயல்பாட்டுக்கு வரணும். செயல்பாட்டுக்கு வர்றது அவரவருடைய ஆன்ம தாகத்தை பொறுத்தது. இது இன்னொருத்தர் வந்து உங்களுக்குள்ள விதைக்கிறது இல்லை. குரு அருகில் இருந்தா அந்த டிசிப்ளின் உங்களை விடுதலையை நோக்கி திருப்பும். அந்த அருகாமை கிடைக்கலாம், கிடைச்சா பயன்படுத்திக்க திறனும். இக்கணம் விட்டால் வேறு எக்கணம் வாய்க்குமோ, எப்பிறவி எய்துமோ, ஏது வருமோ தெரியாது. சரி, இன்று இக்கணம், இது நிஜம்.
இந்த நூலை எத்தனை காலம் படிக்கணும், யார் யாருக்கு பயன் தரும்? ஸ்ரீதர் சாமி சொன்ன மாதிரி யார் யார் எந்தெந்த கண்ணாடி எந்தெந்த நிற கண்ணாடி அணிஞ்சு பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெளியில் இருக்கிற வெள்ளொளி வேறு வேறு விதமாக தெரியும். நீங்கள் சித்த வைத்தியத்தில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் இது சித்த வைத்திய நூலாக தெரியும். யோகியாக இருந்தால் ஒரு யோகம் செய்யக்கூடிய அடிப்படை விளக்கம் கொடுக்கக்கூடிய துவக்க நூலாக தெரியும். கர்ப்பங்கள் மேலே ஆர்வமாக இருந்தால் கர்ப்பத்தினுடைய அடிப்படை விளக்கத்தை தரும். கலாச்சாரம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அதனுடைய அடிப்படையும் தரும். நீங்கள் எந்த நிற கண்ணாடி கொண்டு பார்க்குறீங்களோ அந்த நிறத்தில் இது தோற்றம் தரும். சரி, எத்தனை காலம் படிக்கணும்? இந்த நூலை நீங்கள் கீழே வைக்கவே முடியாது. உன்னுடைய யோகம் சமாதி பூரணமாகும் வரை இதை நீ கீழே வைக்க முடியாது. ஏன்னா இறுதியில் தத்துவங்களில் ஆதார சக்கரங்கள், அந்த ஆதார சக்கரங்களில் ஒவ்வொரு சக்கரங்களும் எப்படி அமையப்பட்டிருக்கு, யோகத்தில் உள்ளே போகும்போது அது என்னென்ன மாற்றங்களுக்கு உட்படுது, அதில் உபாதைகள் என்ன வரும், லாபங்கள் என்ன கிடைக்கும், ஸ்தூல தேகம் சூக்கும தேகம் இதெல்லாம் என்னென்ன அவஸ்தைகளுக்கும் மாற்றங்களுக்கு உட்படும், இது எல்லாமே ஒவ்வொன்றா வரும். இதில் மூலாதாரம் சுத்தமாகும் போது முதல் வருஷம், சுவாதிஷ்டானம் ரெண்டாவது வருஷம், மணிப்பூரகம் 3, இப்படி வருஷங்களில் தான் சுத்தமாகும். குண்டலினி அனல் மேலே ஏறி ஆக்ஞாவை தொடுறதுக்கு சுத்தமாக 5 வருஷம் ஆகும். கற்பனை அல்ல, 5 வருஷம் ஆகும். அவசர கதியில் ஏதாவது ஏதுன்னா உடம்பு அபானனும் சேர்ந்து தான் ஏறும். ஸோ அவசர பயிற்சி எங்கே இல்லை. 5 வருஷத்தில் சித்தியானவங்க யாரும் இல்லை. ஸோ பொறுமை எல்லாத்திலும் அடிப்படை. எவ்வளவு காலம் படிக்கணும்னா நீ சித்தியாகிற வரைக்கும் படிக்கணும். சித்தியானதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் வந்தால் அவங்ககிட்ட முறையாக ஒப்படைச்சிட்டு போகணும். இது நூல் அல்ல, பாடம். பாடமாக படித்தா பாஸ் பண்ணுவீங்க. கொடுக்கறதோட நம்முடைய பணி நிறைவடைஞ்சது. எடுத்துக்கிட்டால் அவரவர் பணி துவங்கும், வீடு பேருக்குண்டான பணி துவங்கும். அவங்கவங்க அவங்கவங்கள பார்த்துக்கணும். இன்னொருத்தர் சொல்லி வீடு பேருக்கு வர்றது அல்ல. அவனவன் ஆன்மதாகம் அவனவனை வழி நடத்த வேண்டும். இல்லறத்திலே நான் இருக்கேன், எனக்கு வழி இல்லையா, ஸ்ரீதர் சாமி கேட்ட மாதிரி. இது இல்லறவாசிகளுக்கு தான் முதல்ல. ஏன்னா யோகி பிறக்கிறதே கிடையாது, கிரகஸ்தன் தான் பிறக்கிறான், ஞானி பிறக்கிறது இல்லை. எப்போவோ ரேர், ஞான சம்பந்தர் மாதிரி அவங்களும் கிரகஸ்தனாக தான் பிறக்க முடியும். ஸ்தூல தேகம் ஒரு தாய் தந்தை இல்லாமல் பிறப்பெடுத்த எந்த ஞானியும் கிடையாது, எந்த அவதாரமும் கிடையாது, எந்த மதத்திலையும் கிடையாது. ஸ்தூல தேகத்தின் வழியே தான் மற்றொரு ஸ்தூல தேகம் வரும். இந்த ஸ்தூல தேகம் கடைத்தேறுவதற்கு அவசியம். ஆனால் அதையும் பற்றின்றி செய்யணும். இந்த ஸ்தூல தேகத்தினுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்கே ரொம்ப வருஷங்கள் ஆகும். கிரகஸ்தத்தில் இருந்து தான் துறவுக்கு வர முடியும், நேராக துறவிக்கு வர்றதில்லை.
ஆதிசங்கரரும் அம்மாவை அவஸ்தைப்படுத்தி அந்த வார்த்தையை வாங்கிட்டு தான் வெளியே வர்றார். ஓ, கிரகஸ்தத்தில் தான் ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த பற்று எதில் நீங்கள் இருந்தாலும் அறிவை வளர்த்துக்க ஆரம்பிக்கும் போது அறிவினுடைய பயன் என்ன? அஞ்ஞான விளக்கம். எது நல்லது, எது கெட்டது, எது பிறவிக்கு ஆட்படுது, அடுத்தடுத்த பிறவிக்கு எது வித்திடுது, பிறவியை ஒழிக்க வல்லது எது, இப்படிங்கிற கேள்வி எழணும். இந்த கேள்வி எழுந்தா அதுக்கு விடை அறிவு தான் சொல்லும். அறிவை நீங்கள் வளர்க்க வளர்க்க அது உங்களை தீமையிலிருந்து, கர்மங்களில் செய்யறதிலிருந்து விடுவிக்கும். அறிவை வளர்த்துக்கலைன்னா கர்மா செஞ்சுட்டே இருக்கும். சரி, வினை வயப்பட்ட ஒரு ஆன்மா எது நல்லது கெட்டது, எது வீடு பேருக்கு பயன்படும் பயன்படாதுங்கிற கேள்விக்கு விடை தெரியாதனால ஏதாவது கர்மம் செஞ்சுட்டே இருக்கும். கர்மங்களுடைய பயன் இன்னொரு கர்மம், புண்ணிய கர்மம், பாவ கர்மம், மறுபடியும் அதை அனுபவிக்க பிறப்பெடுத்து வரும். ஒடுக்கத்துக்கு அது போகிறதே இல்லை. வினை வயப்பட்டவன் வினை வயப்பட்டு வினை வயத்தால் வினைக்குள்ளேயே தான் அழுந்திருக்கணும். அதாவது பற்றுக்களுக்குள்ள, சம்சாரத்துக்குள்ள. அவனால் ஒரு தனிமைக்கோ துறவுக்கோ வராது. வந்தால் என்ன செய்யறது தெரியாது. சரி, அறிவை கொடுத்தா அந்த அறிவு என்ன செய்யும்? அவனுடைய அஞ்ஞானத்தை களையும். நமக்கு உடம்பு கருவி, உயிரும் கருவி, மனசும் கருவி, புலன்கள் இந்திரியங்கள் எல்லாமே கருவி. இதெல்லாம் உணரும் போது ஆன்மா இந்த கருவிகளை வச்சு கடை தேறுவதற்கு குறைஞ்சபட்சம் அமைதி அடையறதுக்கு முயற்சி பண்ணோம், தன்னை அறிந்து கொள்ள முயற்சி பண்ணோம். தன்னை அறிந்து கொண்ட ஆன்மா தலைவனை தேடி போகும். அங்கே பரஞானம் உண்டாகும். முதல்ல தன் ஞானம் வேணும், பரஞானம் பின்னால் அதுவே வந்து ஆட்கொள்ளும். இப்படி தன் ஞானம் வாய்க்க பெறாமைக்கு காரணம், இறைவனை நாடி போகாமைக்கு காரணம் இக லாபம். நான், எனது, உலகப்பற்றுக்கள், புகழ் எல்லாமே இதெல்லாம் வேண்டாம். எது மெய்யின்னு உனக்கு அறிவு தான் சொல்லும். அப்ப இவ்வளவு தூரம் பிறவி சுழலுக்கு காரணமானது வினை, அஞ்ஞானம். அஞ்ஞானத்தை விளக்கக்கூடிய அறிவை கொடுப்பது இந்த நூல். அதனால ஒவ்வொருத்தருடைய வினையையும் களையுது இந்த நூல். இது நூல் அல்ல, பாடம், வழக்கமான நூல் அல்ல. வழக்கமான நூல்கள் மாதிரி நீங்கள் இதை படிச்சிடவும் முடியாது. கையில் எடுத்தீங்கன்னா அது உங்களை பிடிச்சுக்கும், நீங்கள் அதை பிடிக்க தேவையில்லை. ஆத்மார்த்தமாக அதை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பக்கத்தையும் படித்து சிந்திக்க ஆரம்பித்தா அஞ்ஞானம் விலகும். அஞ்ஞானம் விலகும்போது நான் எப்போ சம்சாரத்திலேருந்து வெளியே வருவேன், எப்போ துறவு கிடைக்கும், எப்போ யோகத்துக்கு போவேன், பதில் அது சொல்லும். நீ யோகத்துக்கு போகிறத துறவு வந்துட்டால ஒன்றும் கிடைக்காது. நீ இல்லறத்தில் என்ன செஞ்சுட்டு இருந்தியோ அதை வந்து ஒரு குடிசையில் செய்வ, அவ்வளோதான். புதுசாக எதுவும் செய்ய முடியாது துறவில். நீ என்ன ப்ராக்டிஸ் வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருந்தியோ அது மெடிடேஷனாக இருக்கலாம், வேறு ஏதாவது இருக்கலாம், அன்னதானம் போகிறதா இருக்கலாம். ஒரு காவி கட்டிட்டு ஒரு ஆசிரமங்கள் ஒரு பேனரு கீழே அதை செய்வ, புதுசாக எதுவும் உனக்கு தெரியாது. ஸோ இங்கிருந்து அறிவை வளர்த்துக்கணும். இப்படி இவ்வளவு பேருடைய அறிவை கொடுக்கறதுனால, வினையை நீக்கிறதுனால இந்த நூலுக்குள்ள நிறைய இருக்கு. அது உயிர் உள்ளது. நான் சொல்றது உங்களுக்கு புரியாம இருக்கலாம், காலங்கள் கடந்து புரியலாம். இது நூல் அல்ல, இதுக்கு உயிர் இருக்கு, உங்களோட பேசும். இப்படி பல பேருடைய வினையை நீக்கிறதுனால இந்த நூல் வெளிவர்றதுக்கு பல நூறு தடங்களை சந்திச்சிருச்சு. முதல்ல இந்த நூலை டைப் அடிக்க கொடுத்து 6 மாதம் என்னால் எதுவுமே செய்ய முடியல சாமின்னு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. பிரிண்ட்டுக்கு போயும் முடியல. இப்போ அவசரமாக பிரிண்ட் அடிச்சு வந்திருக்கு. முதல்ல செஞ்ச பிரிண்ட் வேற, அந்த 500 பிரதி இன்னும் தூங்குது, அதை இன்னும் எடுத்து வரல. நேற்று இரவு தான் வந்திருக்கு. கடைசி நிமிடம் வரைக்கும் இந்த வினைகளை எதிர்கொண்டு எதிர்கொண்டு தான் இந்த நூல் வந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய அவ்வளோ வினைகளையும் களையக்கூடிய சக்தி அதில் இருக்கனால. வார்த்தை இல்லை, சொல்கிறது ஒவ்வொன்றும் வார்த்தைகள் இல்லை, பாடம். இது படிக்க படிக்க உங்களுக்கு புரியும். சம்சாரிகளுக்கோ வேற லாபம் இருக்கிறவங்களுக்கோ உலகத்தில் செஞ்சிடலாம், பெருசு பெருசாக மாட மாளிகை எழுப்பிடலாம், சம்பாரிச்சிடலாம், இவங்களுக்கு இந்த நூல் நான் சொல்கிற வார்த்தைகள் அர்த்தம் தராது. யார் யார் வீடு பேருக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது பொக்கிஷம். மற்றவர்களுக்கு இது 100ஓட 101 ஒரு நூல். மற்ற அவங்க படிக்கலாம், உடம்பு சௌக்கியத்தை வளர்த்துக்கலாம், உறவுகளோட சைக்கியத்தை வளர்த்துக்கலாம், வைத்திய ஞானம் வச்சுக்கலாம். அதை கடந்து தன்னை நோக்கி போகணும், பிறவாமை வேணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இது குரு. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எங்கேயாவது இப்படி ஒரு குரு வந்துறாரா? முருகன் பேசுறதில்ல, போய் ஒவ்வொருத்தரும் இந்த மந்திரத்தை அங்கே போய் சொல்கிறோம், எப்படியாவது குருவா வந்து வழிகாட்டுன்னு சொல்லி. இந்த நூலை சிரத்தையோடு படிக்க ஆரம்பிச்சா குரு உருவம் தாங்கி இந்த நூலா உங்களுக்கு வருவார். நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதில் இருக்கிறதெல்லாம் அதில் இருக்கு. இன்னும் சிரத்தையோட அதை சிந்திக்க ஆரம்பிச்சா ஒவ்வொரு வாசகமும் மணியா உங்களுக்குள்ள ஒலிக்க ஆரம்பிக்கும். ரிப்பீட்டடா உன்னை தூங்க விடாது, உன் அறிவை திறப்பிக்கும். எப்படியாவது கருவாய் உயிராய் வந்து எனக்கு வழிகாட்டுன்னா நீ இதை சிந்திக்க சிந்திக்க உன்னுடைய அஞ்ஞானம் விலகி உன்னுடைய உயிரின் ஓட்டமா இந்த நூல் மாறும். உன் கூட இருந்து இது பேசும், உன்னுடைய கனவுகள்லையும் இது வரும், உன் பார்வையை மாற்றி அமைக்கும். இன்னைக்கு இது எளிமையா தெரியலாம் படிக்கிறவனுக்கு. சித்தர்கள் நூலு திருமூலருடைய திருமந்திரமும் அகஸ்தியர் அகஸ்தியமும் போகருடைய சப்தகாண்டமும் எவ்விதம் எழுதப்பட்டதோ அதே விதம் சிவம் உள்ளிருந்து சொல்ல நம்மை கருவியாக்கி இதை எழுதச் செய்தது நான் கருவி மட்டுமே. எல்லோரும் கருவிகள் மட்டுமே. கிரெடிட்ஸ் இங்கே யாருக்கும் கிடையாது, யாரும் செய்யலை, செய்ய முடியாது. இதை செய்ய நினைச்சாலும் இதை செய்ய விடாது.
அவ்வளவு சக்தி வாய்ந்த விஷயம் அது. இவ்வளவு வருஷமா சித்தர்கள், ரிஷிமுனி யோகிகள் நாங்கள் மட்டுமே பயின்று வந்து பயன்படுத்திய புழக்கத்தில், எங்களுக்குள்ள மட்டுமே புழக்கத்தில் இருந்த இந்த பரிபாஷைகளை, யோக விளக்கங்களை இவங்களுக்கு கொடுத்தா என்ன ஆகிறது அப்படிங்கிறனால நிறைய சப்போர்ட் கிடைக்கல. ரொம்ப சப்போர்ட் கிடைக்காதனால காலம் தாழ்த்தி தான் இந்த நூல் வெளியில வந்திருக்கு. சிரத்தையோடு அதை படித்தா குருவாய் உருவாய் இந்த நூல் வரும், உனக்கு பதில் சொல்லும், எல்லாமே இதில் இருக்கு. இதை சொல்லியிருக்க மாதிரி வாசகங்களை வாசித்து உள் வாங்கி அதோட தொடர்புபடுத்தி அந்த ஆடியோக்குள்ளேயும் கேட்கணும். ஸ்ரீதருக்கு ஒரு சந்தேகம், சில இடங்கள்ல இந்த ஆடியோக்கள் வந்து எதுக்கு கொடுத்துருக்கீங்க ரெஃபரன்ஸ்னு எனக்கு புரியல. அது உங்களுக்கானது இல்லை, அடுத்த ஜெனரேஷனுக்கானது. அடுத்த ஜெனரேஷன் ஏன் எதுக்குங்கிற கேள்வியை நம்மளை விட 100 மடங்கு கேட்கக்கூடியது. நீ ஏன் எதுக்குன்னு விளக்கம் சொல்லலைன்னா அதை மூட நம்பிக்கை ஹம்பக்குன்னு செய்யாமல் விட்டுருவாங்க. ஸோ அவங்களுக்காகவே வந்து விளக்கங்கள் இன்னும் விலாவரியாக போக வேண்டியதாயிருச்சு. 10 பக்கம் 120 பக்கமாக விரிஞ்சுது. வெறும் ஆங்கிலத்தை எழுதின 10 பக்கம், இந்த சக்கரங்கள் 6 ஆதார சக்கரங்கள் வெறும் அவ்வளோதான் எழுதுனது. இவ விரிக்கும் போது 120 பக்கமாக போகுது. காரணம் அடுத்த ஜென்ரேஷன். நம்ம மட்டுமே 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, மனப்பக்குவம் இருக்கிறவங்க இந்த நூலை படித்தா போதுமானது, அவங்களுக்கு புரியும். ஏன்னா மனம் கருமங்களில் செய்கிறதுல ஈடுபாடு இல்லாதனால சீக்கிரம் அவங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் இது தலைமுறை கடந்தும் நிற்கணும். திருமந்திரம் தலைமுறை கடந்து நிற்கிது, அகஸ்தியன் நிற்கிது, அதுபோல் இதுவும் நிற்கும். செய்ய வைத்தவன் இதுக்கு காவலாகவும் நிற்பான். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரோடையும் நான் பேசலை, சிவம் பேசிகிட்டு இருக்கு, பேச வச்சிட்டு இருக்கு. நான் செய்யலை, எந்த பணியும் நானும் செய்யலை, இங்கே இருக்கிறவங்க யாரும் செய்யலை. அவனவன் உள்ளிருந்து அவனவன் வினைப்படி அவனவனை ஆட்டுவிக்கும் அருள் சிவம் எல்லாத்தையும் நடத்துது. உங்களுக்குள்ள இருக்கிற சிவத்தை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு குருவாக மாறும். முக்கியமாக இது எதுக்குன்னா, வைகையை சொன்ன மாதிரி எல்லா தெரு முனைகள்லையும் ஒரு யோகா சென்டர் இருக்குது. சம்சாரிகளுக்கு இந்த நூல் அல்லன்னு சொன்ன மாதிரி சம்சாரிகளுக்கு தான், சம்சாரத்திலிருந்து தான் நீ வெளியில் வர முடியும். சம்சாரத்திலிருந்து இந்த அறிவை வளர்த்துக்கோ, அது உன்னை அடுத்த நிலைக்கு கூட்டிகிட்டு போகும். இந்த நூலை படிக்கும்போது இதுவரையிலும் இங்கே நடந்துட்டு இருக்க எவ்வளவோ குருமார்கள் இருக்காங்க, எவ்வளவோ யோகா சென்டர் சொல்லி கொடுக்குறாங்க. சம்சாரிக்கு ஓகே, அவங்க போயிட்டு வந்து 20 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அவங்க ரெஃப்ரெஷ் ஆகிட்டு, ஏன்னா மூளை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் அவங்க அடுத்த வேலையை பார்க்க முடியும். அவங்க தியானத்தில் வரக்கூடிய அந்த சக்தியை, ஒடுக்க நிலையை வந்து சம்சாரத்தில் செலவு பண்ணுறதுக்காக அவங்க மெடிடேஷன் போகிறாங்க. வீடு பேருக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. 20 நிமிஷம் தியானத்தில் முடியறதா ஆன்மீகம்? இல்லை.
இப்படி நம்ம ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுறோன்னு எங்கேயோ போய் கற்றுக்கிட்டு இனி பாழாகாமல் ஒவ்வொருத்தரையும் இந்நூல் காப்பாற்றும். நீங்கள் முறையாக படிச்சுக்கிட்டா. இந்த முதல் பாகம் முடிஞ்சது. இரண்டாவது பாகம் எழுதி முடிக்கப்பட்ட முடிச்சாச்சு. இது இன்னிலிருந்து இரண்டாவது பாகம் பணி துவங்க இருக்கிறது. இரண்டாவது பாகம் அடுத்த வருஷம் வெளிவரலாம். சரி, முதல் பாகம் படிங்க, கொஞ்சம் அவகாசம் எடுத்துக்கோங்க. ஆரம்பத்திலிருந்து வரிக்கு வரி சொல்ல முடியாது, நேரம் இல்லை. ஏன்னா ஸ்தூலத்துக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, இந்த ஸ்தூலத்துக்கும் இருக்குது. வரிக்கு வரி விளக்கம் சொல்ல முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் கால அவகாசம் எடுத்து எல்லாத்தையும் படிங்க. உங்களுக்கு என்னென்ன புரியுதோ, எவ்வளவு புரியுதோ அதை உள்ளே எடுத்துக்கோங்க. பிறகு 2 மாதங்கள் கழித்து, 3 மாதங்கள் கழித்து இந்த முதல் புக்கில் இருக்கிற ஹார்டான போர்ஷன்ஸு அதுக்கு விளக்க வகுப்புகள் நடத்தப்படலாம். அப்போது கலந்துக்குங்க. இனி இந்த Telegram Group வந்து ஒன்லி ரீட் ஒன்லி குரூப்பாக தான் இருக்கும். உனக்கு தேவையான